கருவாட்டு வாசனை சோறு மிக்ஸ் ஆக சூப்பராக வருது. பசி தூக்குது. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கருவாடு, மாங்காய் எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கி என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வில்லேஜ் ஸ்டைல் கட்டை கருவாடு சட்டி சோறு பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு நீங்களும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். கட்டை கருவாடு சட்டி சோறு செய்யறதுக்கு தேவையான காய்கறி எல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். சட்டி சோறு தேவையான மாங்காவை சீவி எடுத்துக்கிறோம். மாங்காயில் நல்லா இந்த பால் எடுத்துருவோம். இந்த மாதிரி நல்ல மாங்காவை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கட்டை கருவாடு சட்டி சோறுக்கு கத்திரிக்காவை வெட்டி எடுத்துருவோம். கத்திரிக்காவை இப்படி நீட்டமாக வெட்டிக்கிறோம். அடுத்ததாக சீவி வச்சா உருளைக்கிழங்க வெட்டிடுவோம். அடுத்ததாக மாங்காயை பொழந்து எடுத்துருவோம். தேவையான தக்காளிக்காயும் வெட்டி எடுத்துருவோம். கட்டை கருவாடு சட்டி சோறு சேர்த்து தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் சட்டியை வச்சு அடுப்பை பற்ற வச்சிருவோம். சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் ஆயிலை சேர்த்துருவோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கடுகு சேர்த்துருவோம். கொஞ்சமாக உளு அரிசி சேர்த்துருவோம். அடுத்ததாக இடிச்சு எடுத்த வெள்ளைப்பூடை சேர்த்துருவோம். இல்லை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அடுத்ததாக சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இது கூட பச்சை கொச்சிக்காய், ரொம்ப கருவேப்பிலை சேர்த்துருவோம். இதையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். வெங்காயம் கொச்சிக்காய் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கின போகிறோம். இப்போ கத்திரிக்காயும் கிழங்கையும் சேர்த்துருவோம். அடுத்ததாக தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம்.
இப்போ உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஏன் இதுக்கு இன்னும் தக்காளி சேர்க்கலன்னு சொன்னால், காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வந்த பிறகு தான் கடைசியாக நாங்கள் தக்காளிக்காய் அரைச்சி ஊற்றினா தான் இந்த சட்டி சோறுக்கு நல்லா இருக்கும்னால இன்னும் ஊற்றல. இப்போ இது வதங்கிட்டு இருக்க போதுலேயே இதோடய நாங்கள் மாங்காவையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ மாங்காய், கத்திரிக்காய், கிழங்கு எல்லாம் சேர்ந்து இந்த வெங்காயத்தோட வதங்கி வரப்போ போதில் வேறு லெவலில் ஒரு டேஸ்ட் ஒன்று கிடைக்கும். இப்போ நாங்கள் அடுத்ததாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுருவோம். இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுருவோம். உப்பு போதும். அடுத்ததாக வெட்டி வச்ச கட்டை கருவாடை கொஞ்சமாக சுடு தண்ணியில் அலசி எடுத்துடுவோம். சுடு தண்ணியில் கழுவுற காரணம் வந்து உப்பு, மணல், கல் அதுவல் இருக்கும். அதனால அதை கொஞ்சம் கழுவி எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கருவாடை ஊற வச்சுருவோம். இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நாங்கள் திறந்து அரைச்சி வச்ச தக்காளிக்காக ஊற்றிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடுவோம். மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது கருவாட்டு குழம்புக்கு எப்போவுமே பார்த்தோம்னாக்கா கடையில் வாங்கி கொச்சிக்கத்தூள் போடாமல் வீட்டில் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். நாங்கள் வீட்டில் அரைச்ச கொச்சிக்கத்தூளை இப்போ நாங்கள் சேர்த்துடுவோம். அது கூடவே கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துருவோம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தூளையும் சேர்த்துருவோம். இப்படி கட்டம் கட்டமாக மசாலா சேர்க்க போகிறதுல டேஸ்ட் சூப்பராக வரும். எல்லாம் ஒரே மிக்க போட்டு குழப்பிக்கு வராமல் அப்படி கட்டம் கட்டமாக போட்டுக்கிறோம். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு. நாங்கள் இந்த டைமில் வந்து கருவாடை சேர்த்துருவோம். ஏன்னா கருவாடு டக்குன்னு வெந்துடும். ஏன்னா கருவாடு தண்ணிலையும் பத்து பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஊறி இருக்கு. இந்த மாதிரி டைமில் சேர்த்தா தான் கருவாடு துண்டு துண்டாக எடுக்கணும். ஓகே, கட்டை கருவாடையும் சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
இந்த கத்திரிக்காய் கிழங்கு மாங்காவோட இந்த கருவாடை போட்டோன்னா கொதியோட வாசனை சூப்பராகவே வந்துட்டு இருக்கு. Katta Karuvadu சூப்பராக பக்குவமாக வெந்துருச்சு. இந்த டைமில் நாங்கள் ஆக்கி வச்ச ரைஸை சேர்த்துருவோம். ரைஸை இது கூட சேர்த்துருவோம். சோத்தை போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கருவாட்டு வாசனை சோறு மிக்ஸ் ஆக சூப்பராக வருது. பசி தூக்குது. இறக்கி வச்சு ஒரு பொடி பிடிக்கணும். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ Katta Karuvadu சட்டி சோறு ரெடி. இறக்கி வச்சு நாங்கள் ஒரு பொடி. அப்பா சூப்பராக வாசமேகி Katta Karuvadu சட்டி சோறு வாசனை தூக்குது. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை மேலால் தூவி இறக்கி வச்சிருவோம். கொத்தமல்லி இலையை போட்டால் செம்ம வாசனை ஒன்று தரும் Katta Karuvadu சட்டி சோறுக்கு. Katta Karuvadu சட்டி சோத்தை சட்டியில் போட்டு செம்மையாக ஒரு கட்டு கட்ட போகிறேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கருவாடு, மாங்காய் எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். Katta Karuvadu சட்டி சோறு ரெடி. இப்போ ஒரு புடி. வா, கிழங்கு செம்மையாக கணாக்க வெந்திருக்கு. கத்திரிக்காய், மாங்காய் சும்மா வாயில் போட்டோன்னே சும்மா அப்படியே போகுது உள்ளுக்கு. நல்லா கொல கொல்லாண்டு சூப்பராகி கட்டை கருவாடு சும்மா சூப்பராக வெந்து, கத்திரிக்காய் வெந்து, கிழங்கு மாங்காய் சேர்த்து Katta Karuvadu சட்டி சோத்து டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாங்காயோட புளித்தன்மை, இந்த கருவாட்டோட உப்புத்தன்மை, அதே நேரம் கத்திரிக்காய் கிழங்கு அதோட டேஸ்ட் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்து தின்ன போதில் நாக்குக்கும் சூப்பராகி டேஸ்ட்டும் வித்தியாசமாகவே ஆகி. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அப்படி பசியாகவும் இருக்கு. பசிக்கேற்ற ருசி, கஷ்டப்படுறதுக்கு நஷ்டமே இல்லை. கருவாடு கருவாடு டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் வித்தியாசமான Katta Karuvadu சட்டி சோறு செஞ்சோம். சூப்பராகவே இருக்குது. இதை நீங்களும் பார்த்துப்பீங்க. நீங்களும் உங்களோட வீட்டில் ஒருக்கா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமைத்திடுங்க. மீண்டும் இது போல் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.